ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. மார்கழி மாதத்தில் முப்பது நாட்களுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடுறது, நல்ல வாசலில் தீபம் ஏற்றுறது, பூஜை அறையில் தீபம் ஏற்றுறது, இது இன்றைக்கி நேற்று நான் செஞ்சுட்டு வரலங்க. பல வருஷங்களாக இதை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன். ஊரில் இருக்கும்போதே இதை நான் செய்ய தொடங்கிட்டு அதை அப்படியே கண்டினியூஸாக செஞ்சுட்டு வரேங்க. இந்த வருஷம் ரொம்ப சந்தோஷமாக நம்மளுடைய சொந்த வீட்டில் இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் செஞ்சுட்டு வரேங்க. இப்போது இந்த மார்கழி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கேளக்கிய சித்தர் வழிபாடு நான் செஞ்சுட்டு வரேன். நிறைய சித்தர்கள் இருக்காங்க, நிறைய தெய்வங்கள் இருக்குது. ஆனால் ஒரு சில தெய்வங்களே நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு ஆணித்தரமாக வந்துடும். அந்த வகையில் அழுக்கு மூட்டை சித்தர் பழனியில் அவரை ஒரு தரமாவது போய் அவர் சமாதியில் பார்க்கணும் அப்படின்னு அவ்வளோ ஒரு ஆசை இருக்குங்க. அவரோட வீடியோஸ் எல்லாம் நான் பார்க்கும்போது நாம் வாழ்ந்த காலத்திலே அவர் வாழ்ந்திருக்கிறார். ஆனால் நம்ம நம்ம வந்து அவரை பார்க்க முடியல. ஆனால் அங்கே போயிட்டு வந்தால் நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு தரம் பழனியில் போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்து அழுக்கு மூட்டை சித்தர் அப்படின்னு சொல்லப்படுகிற கணக்கம்பட்டிக்கு போயிட்டு அந்த சித்தர் சமாதியில் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் உட்காந்துட்டு தியானம் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய ஆசைங்க. சில ஆசைகள்லாம் இருக்குது. திருச்செந்தூர் போகணும், பழனிக்கு போகணும், அதோடு வந்து கணக்கம்பட்டிக்கு போயிட்டு கணக்கம்பட்டி சித்தரை தரிசனம் பண்ணணும் அப்படின்ற ஆசைகள்லாம் நிறையவே இருக்குங்க. அதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக நடக்கும் ஃப்யூச்சரில். இதெல்லாம் மனசில் வச்சுட்டே வரேங்க. பெரும்பாலும் நான் வீட்டில் வழிபாடு செய்வேன். பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வேன். மற்றபடி திருத்தணிக்கு ஒரே ஒரு தரம் தான் போயிருக்கேன். திருவண்ணாமலைக்கு ஒரு தரம் போயிருக்கிறேன். திருப்பதிக்கு நிறைய தரம் போயிருக்கேங்க. திருப்பதி வந்து எங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது அப்படின்றதுனால அடிக்கடிக்கு திருப்பதிக்கு போவோம். ஸோ இந்த மாதிரி திருச்செந்தூருக்கோ பழனிக்கு இந்த மாதிரிலாம் நான் போனது கிடையாதுங்க. போகணும் அப்படின்ற ஆசை மனசுக்குள்ளே இருக்குது. இப்போ வந்து வெளியே நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு வாசலில் இன்றைக்கி கோலம் போடலைங்க. மழை இன்னைக்கு மூணு மணிலேருந்து நல்லா மழை பெஞ்சிட்டு அப்படின்றதுனால கோலம் போடலை. நிலவாசலில் மட்டும் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் வந்து எல்லா தீபத்தையும் ஏற்றிட்டு ஒரு கிளாஸ் பாலும் ஒரு கிளாஸ் தண்ணியும் வச்சுருக்கிறேன். இது வந்து கிழக்கு சித்தர் வழிபாட்டுக்காக. அதே போல் ஒரு அகல் விளக்கில் வந்து தீபம் ஏற்றிக்கிறேங்க. இது வந்து இருபது நிமிஷம் சொல்லணுமா அப்படின்னு கேட்குறாங்க. நூற்றி எட்டு தடவை நான் சொல்கிறேங்க. கரெக்டாக நாலே முக்கால்லேருந்து அஞ்சே கால்குள்ளே நம்ம நூற்றி எட்டு தரம் பொறுமையாக சொல்லலாங்க. கண்ணை மூடிக்கிட்டோ இல்லை கண்ணை திறந்துக்கிட்டோ, கண்ணை மூடிக்கிட்டு சொல்லணும் ஒரு சிலர் சொல்கிறாங்க, கண்ணை திறந்துக்கிட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கண்ணை மூடிக்கிட்டு தான் ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக அப்படின்னு நூற்றி எட்டு தரம் தொடர்ந்து மார்கழி மாதம் ஆரம்பித்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரேங்க. இத்தனை நாள் தான் அப்படின்னு கணக்கு வச்சுக்கல. ஏன்னா முப்பது நாள் எப்படியும் நம்ம பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்றதுனால தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரேன்.
அவர் எனக்கு காட்சி கொடுத்தாரா? ஒரு சிலருக்கு ரெண்டாவது நாளே காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. தீப ஒளியில் சில மாற்றங்கள் தெரியுது. தண்ணி கொஞ்சம் கம்மியாகுது, நிலவாசலில் பல்லி சத்தம் போடுது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் தெரியுது. ஆனால் யாரோ ஒருத்தர் கூட இருக்கிற மாதிரி, கையை தொடுற மாதிரி, இல்லை வந்து ஏதோ வந்து சாமான்லாம் உருட்டினா எப்படி ஒரு சத்தம் கேட்குமா, அந்த மாதிரிலாம் எனக்கு கேட்குது. அப்போ வந்து எனக்கு ஒரு மாதிரியான பய உணர்வு வருங்க. இப்போ நம்ம வீட்டில் எல்லாரும் ஒன்றா இருக்கிறோம், நம்ம பூஜை அறையில் பூஜை செய்கிறோன்னா கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் வந்து எல்லோரும் மேலே தூங்கிட்டு கீழே தான் பூஜை அறை அப்படின்றதுனால நான் மட்டும்தான் இருப்பேன். ஸோ அந்த அந்த நேரத்தில் யாரோ ஒருத்தர் நம்ம கூட இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாலும், அது சித்தராக இருந்தாலும் அந்த சமயத்தில் நமக்கு கொஞ்சம் பயம் வர்றது ஒரு உண்மை தானுங்களே. நான் சொல்கிறது சரியா அப்படின்னு தெரியல, ஆனால் கொஞ்சம் லைட்டாக பயம் இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும் எனக்கு. அந்த மாதிரி சிம்டம்ஸ் தான் தெரியுதே தவிர்த்து மற்றபடி ஒயிட் கலர் பட்டாம்பூச்சியோ இல்லை வந்து இந்த கருங்குழவியோ இந்த மாதிரி வடிவிலலாம் எனக்கு எதுவும் காட்சி கொடுக்கலங்க. கண்டிப்பாக காட்சி கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கை மனசுக்குள்ளே இருக்குங்க. இப்போ தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி வந்து தினமுமே காலையில் காமிச்சிக்கிறேங்க. மணி அடித்து காமிப்பேன். இப்போ நான் மடி அடிக்கிறதுனால பக்கத்தில் இருக்கிறவங்களுக்காக கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்றதுனால லைட்டாக மணி நம்ம வந்து பூஜை அறையில் மட்டும் லைட்டாக மணி அடிச்சுட்டு, அதாவது வந்து சவுண்டு நம்மளுக்கு மட்டும் கேட்குற மாதிரி மணி அடித்து என்னோடய பூஜை வந்து ஒரு அஞ்சரை மணிக்கெல்லாம் நான் முடிச்சுக்கிட்டேங்க. இந்த வருஷம் நல்லபடியாக முடிய போகுதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ அடுத்த வருஷம் பிறக்கிற வருஷம் எல்லாருக்குமே நல்ல ஆண்டாக, வெற்றி கொடுக்குற ஆண்டாக இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. வருஷங்கள் கடந்து போக போக நம்மளுடைய வாழ்க்கை சூழலும் மாறிக்கொண்டே தாங்க போகுது. விஞ்ஞான வளர்ச்சியும் சரி, மற்ற பல வளர்ச்சிகளும் சரி, நமக்கு நன்மையை செஞ்சாலும் இந்த கலியுகத்தில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் மனுஷங்களுக்கு அதிகமாகி கொண்டே தாங்க போகுது. அந்த வகையில தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் நம்மளுடைய தலையில அந்த ஆண்டவன் என்ன விதி எழுதி வச்சிருக்கிறான் அப்படின்றது நம்மள யாருக்குமே தெரியாதுங்க. கடவுளோட ஆசீர்வாதத்தால வரப்போகிற புது வருஷத்துல எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும், நல்லதாகவே அமையட்டும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாங்க. ஒவ்வொரு வருஷமும் பிறக்கும் போதும் நம்ம சில முய சில முடிவுகள் எடுப்போம். இந்த வருஷம் நம்ம இப்படிதான் இருக்கணும், அதிகமாக கோவப்படக்கூடாது, நம்ம வந்து சிக்கனமாக செலவு செய்யணும், இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம முடிவு எடுப்போம். அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்தவரை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. நம்ம டயட்டில் இருக்கணும், வெயிட் கம்மி பண்ணணும், வாக்கிங் போகணும், தினமுமே காலையிலேருந்து வாக்கிங் போகணும், காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும், இப்படியெல்லாம் நினைப்போம். ஆனால் வந்து கொஞ்ச நாள் செய்வோம், அதுக்கப்புறம் அதை வந்து ஃபாலோ பண்ணாமல் விட்டுடுவோம். நான் என்னை பொறுத்தவரையும் சொல்லிக்கிறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் எல்லாருக்குமே நல்லபடியாக அமையணும் அப்படின்னா சில விதிகளை நம்ம ஃபாலோ பண்ணலாங்க. ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, அதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. நமக்கு நல்லது நடந்தாலும் சரி, இல்லை நமக்கு கெட்டது நடந்தாலும் சரி, கடவுளை வந்து ஒருபோதும் மறக்கக்கூடாதுங்க. இறைவனோட பாதத்தை இறுக்கமாக பற்றி கொள்ளும்போது, அந்த இறைவனின் நாமத்தை திரும்ப திரும்ப சொல்லும்போது விதியின் பயனால் ஏதாவது கெடுதல் நடப்பது போல இருந்தாலும் நம்மளுடைய தலைவிதி நிச்சயம் நல்லபடியாக எழுதப்படுங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிரகச்சாரத்தின் அடிப்படையில் நாம் தினமும் எந்த கடவுளை வழிபாடு செய்யணும், என்ன மந்திரத்தை தினமுமே சொல்லணும் அப்படின்னு பார்க்கலாங்க. அடுத்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் முழுவதும் தினமுமே காலையில் எழுந்து விநாயக பெருமானை மனசுல நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. முழு முதற் கடவுள் யாருன்னா அது விநாயக பெருமான் தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் விநாயக பெருமானுக்குரிய வருஷமாக அமைஞ்சிருக்குங்க. அந்த வருஷம் முழுவதுமே விநாயக பெருமானோட இந்த மந்திரத்தை தினமுமே காலையில எப்போ எந்திரிக்கிறோமோ, பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் சொல்லணும் கிடையாதுங்க. எப்போ நீங்க எந்திரிக்கிறீங்களோ பல் தேய்ச்சிட்டு பூஜை அறையில உட்காந்தோ இல்லை வந்து ஏதாவது ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. காலையில சொல்றீங்களா அதே போல தூங்கும் போதும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஒரு அஞ்சு தடவை சொல்லுங்களேன். அந்த மந்திரம் வந்து ஓம் தருண கணபதியே நமக, ஓம் தருண கணபதியே நமக அப்படின்னு சொல்லிட்டு தூங்குங்க. காலையில எழுந்துக்கும் போதும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க, தூங்கும் போதும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில வரும் துன்பங்கள் எல்லாம் சீக்கிரத்திலே விலகிடுங்க. முடிஞ்சவரை விநாயகரை வழிபாடு செய்யும் வழக்கத்தை வச்சுக்கோங்க. இந்த வருடம் முழுவதும் நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்து வர உங்க வாழ்க்கையில் துன்பம் பெரிய அளவில் வந்து உங்களை வாட்டி வதைக்காதுங்க. ரொம்பவும் எளிமையான விநாயகர் மந்திரங்க. இதை வந்து ஒரு சிலர் கேட்கலாம், நான்வெஜ் சாப்பிட்டு சொல்லலாமா அப்படின்னு. நீங்கள் காலையில் சொல்கிறீங்க அப்படின்னா, காலையில் நம்ம சுத்தபத்தமாக தான் இருப்போம் இல்லைங்களா. காலையில் சொல்கிறீங்க அப்படின்னா நைட்டு தூங்கும்போது நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை சொல்ல வேணாங்க. மற்றபடி நீங்கள் சுத்தமாக இருக்கும்போது ஏதாவது ஒரு நல்ல விஷயமா போகிறீங்கன்னா கூட ஓம் தர தருண கணபதியே நமக அப்படின்னு சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இது எல்லாருக்குமேங்க, இவங்க தான் சொல்லணும் அவங்க தான் சொல்லணும் கிடையாது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், நல்ல பலன் கிடைக்குங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.